மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையிலான ஐம்பத்தி ஐந்தாவது ஜிஎஸ்டி ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் எந்தெந்த பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி உயர்த்தப்பட்டுள்ளது என்பது குறித்து செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். மிகவும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஜிஎஸ்டி ஆலோசனை கூட்டமானது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் வந்து இன்றைய தினம் நடைபெற்றது. இது ஐம்பத்தி ஐந்தாவது ஆலோசனை கூட்டம். இதில் வந்து பார்த்தோமேனால் இந்தியா முழுவதிலும் இருந்த மாநில நிதியமைச்சர்கள், ஜிஎஸ்டி கவுன்சில் அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் துணிகளுக்கான அந்த விலையானது உயர்கிறது. அதே போன்று தண்ணீர் can, cycle மீதான வரியை குறைக்க ஜிஎஸ்டி கூட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. பாப்கார்ன் தயாரித்து உப்பு மசாலா சேர்த்து எந்த விதமான எழுத்தும் இல்லாத கவரில் வைத்து கொடுப்பதற்குமான வந்து அந்த பாப்கார்ன் பாக்கெட்டுக்கு ஐந்து சதவீத வரி, அதே போன்று பாக்கெட்டில் வைத்து பெயர் பொறிக்கப்பட்டால் பனிரெண்டு சதவீதம், கேரமல் பாப்கார்னுக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ரூபாய்க்கு மேல் விலை கொண்ட துணிகளுக்கான அந்த வரியை உயர்த்துவதற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஐந்து சதவீதமாக இருக்கும் நிலையில் அதை பனிரெண்டு சதவீதமாக உயர்த்த பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இருபது லிட்டர் தண்ணீர் கேனுக்கு பனிரெண்டு சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. இதை ஐந்து சதவீதமாக குறைக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் ரூபாய்க்கும் குறைவான சைக்கிளுக்கான வரி பனிரெண்டு சதவீதமாக உள்ள நிலையில் அதை ஐந்து சதவீதமாக குறைக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆர்டர் செய்து வாங்கப்படும் உணவுகளுக்கான அந்த வந்து சர்வீஸ் சார்ஜ் மீதான வரியை குறைப்பதற்கான ஆலோசனை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமான விலை கொண்ட ஷூக்களுக்கான வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தி எட்டு சதவீதமாக உயர்த்துவதற்கு இந்த ஜிஎஸ்டி ஆலோசனை கூட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பாப்கார்ன் அந்த விலை வந்து உயர்த்தப்பட்டிருப்பது திரையரங்க ரசிகர்களை வந்து தற்பொழுது கவலையில் ஆழ்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விவாதமும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. கீதா.